ராஜாக்கமங்கலம் அருகே பேராசிரியர் வீட்டில் திருடிய மூன்று பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம்துறை புனித அந்தோணியார் தெருவை சேர்ந்தவர் ஜோசப் அருள் சுரேஷ், வயது ஐம்பத்தைந்து. இவர் நெல்லையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய மனைவி பிருந்தா, வயது ஐம்பது. இவர் ராஜாக்கமங்கலம்துறையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வழக்கம் போல் பிருந்தா வீட்டை பூட்டிவிட்டு பள்ளிக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அதன்பின் மாலையில் அவர் பள்ளி முடிந்து அவரது பெற்றோர் வீட்டுக்கு சென்று தங்கியுள்ளார். பின்னர் மறுநாள் காலையில் அவர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது, வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் உள்ளே சென்று பார்த்தபோது, பீரோவில் இருந்த ஏழு பவுன் நகைகள், நான்கு கைக்கடிகாரங்கள், எழுபத்தைந்து ஆயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவை திருடு போயிருந்தது. மேலும் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த காரையும் திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து உடனடியாக அவர் ராஜாக்கமங்கலம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே வந்து கொண்டிருந்த ஒரு காரை போலீசார் பிடித்து அதில் இருந்தவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் திருச்சியைச் சேர்ந்த பாலகுமார், வயது இருபத்தொன்பது, நெல்லையைச் சேர்ந்த சுரேஷ், வயது இருபத்தொன்று, சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமார், வயது இருபத்தெட்டு என்பதும் தெரியவந்தது. மேலும் இவர்கள்தான் ராஜாக்கமங்கலம்துறையில் உள்ள ஆசிரியர் வீட்டில் கதவை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடி சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களிடம் இருந்த பதிமூன்று பவுன் தங்க நகைகள், இருபது ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் மற்றும் பயங்கர ஆயுதங்களையும் போலீசார் கைப்பற்றினர். மேலும் மூன்று பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் மீது போலீஸ் நிலையங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.